காஞ்சிபுரம் அஷ்டபுஜ பெருமாள் திவ்ய தேசம் இன்று பிரம்மோற்சவத்தில் ஒன்பதாம் நாள் உற்சவம்.
சார் முடிச்சுட்டு சார் எஸ்ஐ சார்.
ஒன்பதாம் நாள் மாலை உற்சவம். காஞ்சிபுரம் அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோயில் பிரம்மோற்சவத்தில் இன்று ஒன்பதாம் நாள் மாலை உற்சவம். ஸ்தல விமானத்தில் ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் தேவராஜ சுவாமி திருக்கோயில் மாட வீதிக்கு தற்போது புறப்பாடாகி சென்று கொண்டிருக்கிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். காஞ்சிபுரம் அஷ்டபுஜ பெருமாள் பிரம்மோற்சவத்தில் இன்று ஒன்பதாம் நாள் மாலை உற்சவம். ஸ்தல விமானத்தில் ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் புறப்பாடாகி புறப்பாடாகி தேவராஜ சுவாமி திருக்கோயில் மாடவீதி சென்று கொண்டிருக்கிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். அஷ்டபுஜ பெருமாள் பிரம்மோற்சவம் ஒன்பதாம் நாள் மாலை உற்சவம். சுவாமி புறப்பாடாகி வரதராஜ சுவாமி தேவராஜ சுவாமி திருக்கோயில் மாடவீதி வழியாக சென்று கொண்டிருக்கிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.